அவர்கள் இரவும் பகலும் வழிநடக்க கூடும்படிக்கு
அவர்கள் இரவும் பகலும் வழி நடக்க கூடும்படிக்கு.
கர்த்தர் பகலில் அவர்களை வழிநடத்த
சொல்லுங்க, நான் இரவும் பகலும், சொல்லுங்க, வாழ்க்கை முழுவதும் நித்திய நித்திய காலமாய் வழி நடக்க கூடும்படிக்கு.
இரவும் வழிநடத்த கூடும்படிக்கு
கர்த்தர் எப்படி இருந்தாருங்களா? வாசிங்க.
பகலில் அவர்களை வழிநடத்த மேக ஸ்தம்பத்திலும்
பகலில் அவர்களை வழி நடத்த மேக ஸ்தம்பத்திலும்,
இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்னி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார்.
இரவில் அவர்களுக்கு வாசிங்க, வெளிச்சம் காட்ட அக்னி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார்.
வெளிச்சம் காட்ட
அடுத்த வசனம் ரொம்ப முக்கியம்.
பகலிலே மேக ஸ்தம்பமும் இரவிலே அக்னி ஸ்தம்பமும் ஜனங்களிடத்திலிருந்து விலகி போகவில்லை.
பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்னி ஸ்தம்பமும். எல்லாரும் சொல்லுங்க, சொல்லுங்க, என்னிடத்திலிருந்து அவர் விலகி போகவே மாட்டார். சொல்லுங்க, பகலில் என்னை வழி நடத்துவார், இரவில் என்னை வழி நடத்துவார். சொல்லுங்க, என் வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலும், சொல்லுங்க, என் வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா நிலையிலும் பரிசுத்த ஆவியானவர் என்னை வழி நடத்தி கொண்டே இருப்பார். சொல்லுங்க, அவர் என்னை விட்டு விலகி போகவே மாட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருவேளை ஆண்டவர் உங்களோடு இல்லைங்கிற மாதிரி இப்போ நினைச்சிட்டு உணர்ந்துட்டு இருந்தீங்கன்னா, ஆண்டவர் உங்களுக்கு சொல்றாரு இந்த யாத்திராகமம் 13ல இருந்து, நான் உன்னை விட்டு விலகவே மாட்டேன், விலகி போகவே இல்லை அவங்களோடு இருந்தா. ஹல்லேலூயா. பழைய ஏற்பாட்டுல அந்த ஜனங்களிடத்துல ஆண்டவர் என்ன பண்றார்? அவங்கள கூக்குரலை கேட்டு அவர்கள் படுகிற பாடுகளை அறிந்து, அவங்கள கேட்டு பார்த்து பாடுகளை அறிந்து அவங்கள மோசேவை கொண்டு விடுதலையாக்கி கொண்டு போய் கொண்டிருக்கிறார். அந்த பிரயாணத்துல, அந்த ஜேர்னில அவர் விலகி போகவே இல்லை. புதிய ஏற்பாட்டுல அவர் என்ன பண்றாருங்க? நமக்குள்ளவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்போ எவ்வளவு அதிகமாய் அவர் நம்மை வழி நடத்த வேண்டும். ஹல்லேலூயா. இந்த நாளுக்கு அப்புறம், இந்த மீட்டிங்க்கு அப்புறம், இந்த பெண்டிகாஸ்டல் சண்டேக்கு அப்புறம் நம்ம அவருக்கு விட்டு கொடுக்கிற போது அந்த ஒரு பரிசுத்தாவியின் வல்லமையை மகிமையை நம்ம இன்னைக்கு பெற்றுக்கொள்ளும் பொழுது இதுக்கப்புறம் மிக துல்லியமாய் வழி நடத்துதலை நம்ம பார்க்க போறோம். அந்த டைரக்ஷன் ஆண்டவர் காட்டுவாரு. நீங்க என்ன வழியில அப்படி மாறி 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 எதுல போறதுன்னு குந்தி குந்தி நடந்து கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் சரி, ஆண்டவர் சொல்றாரு, தவறான முடிவு எடுக்கிறப்போ சரியான பாதையிலே திருப்பி விட்டு அவர் விலகி போகாமல் வழி நடத்துவராய் நமக்குள் இருக்கிறார், இருப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதெல்லாம் எப்போ நடக்கும்னா, அந்த கம்யூனியன், அந்த உறவுல இருக்கும்போது என்ன பண்றதுன்னு தெரியாம நமக்கு அந்த ரிலேஷன்ஷிப்ல தான் இருக்கும், பரிசுத்தாவியான உறவுல தான் இருக்கும். ஆனா அந்த உறவுலே இருந்துட்டு நம்ம எடுக்கிற முடிவுகள்ல ஏதாவது ஒரு சேஞ்ச், ஒரு தவறு நடக்குது, நம்ம வேற டைரக்ஷன்ல போகணும்னா அவர் நம்மை சரியான வழியிலே திருப்பி விட்டு நம்மை அவருடைய பாதையில், அவருடைய திட்டத்தில், அவர் வைத்திருக்கிற நோக்கத்தில் நம்ம டைரக்ட் பண்ணி விடுறதுக்கு பரிசுத்தாவியான நம்மோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் வழிகாட்டுகிறவர், அவர் வழி நடத்துகிறவர். அந்த ஜனங்களுக்கு பாருங்க, மோசே அந்த 13 கடைசியில வாசிக்கிறோம். அவர்கள் பகல்லையும் சரி அவங்களுக்கு அவங்க முறுமுறுக்கிறாங்க, அவங்க சத்தம் போடுறாங்க, ஆனா அங்கேயே செத்து போயிருப்போமேன்னு சொல்றாங்க. அப்படி விசுவாசம் இல்லாமல், விசுவாசம்னா என்னன்னே தெரியாம, நம்பிக்கையே இழந்து போய் நம்பிக்கையே இல்லாம எந்நேரமும் முறுமுறுப்பும் ஒரு வணங்கா கழுத்துள்ள ஜனங்களா இருக்கிறவர்களுக்கே அவர் விலகி போகலன்னா, அவரை விசுவாசிக்கிற நமக்கு எவ்வளவாய் அவருடைய வழிநடத்தல் ஷார்ப்பா இருக்கணும் யோசிச்சு பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படின்னா அவருக்கு தேவையில்லை, அவருடைய வழி நடத்துதலுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் என்னன்னா, இவர்கள் என்னுடைய ஜனங்கள். ஹல்லேலூயா. அவங்க எப்படிப்பட்டவங்களா இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், என் பிள்ளைகளை என் திட்டத்துக்கு நேரா நான் நடத்தி கொண்டு போவேன். அதுதான் ஃபர்ஸ்ட். ஹல்லேலூயா. அதுதான் முதல் காரியம். அப்போ அவர் நம்மேல் வைத்திருக்கிற அந்த அன்பு, நம்ம எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, நம்ம அவருக்கு விட்டு கொடுக்கிறப்போ அப்படியே தூக்கி நம்மை தோளின் மேல் வைத்து அவருடைய நோக்கத்துக்கு நேராய், அவர் வச்சிருக்கிற திட்டத்துக்கு நேராய், சிம்பிளா சொன்னா அந்த பெஸ்ட் ஆஃப் காட், அவருடைய சிறந்ததை என்ன வச்சிருக்காரோ அதுக்கு நேராய் நம்மை அவர் வழி நடத்தி கொண்டு போகிற பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் நிறைய சொல்லிட்டே போலாம் பரிசுத்த ஆவியானவரை பத்தி. நம்மளுடைய உடம்புல என்ன செய்றாரு, நம்ம மனசுல என்ன செய்றாரு, நம்மளுடைய வாழ்க்கையில என்ன செய்றாரு, நமக்கு டைம் இல்லை அதுக்காக அதுக்கெல்லாம். ஆனா அந்த உறவு என்ன பண்ணுதுன்னா, முதலாவதாக நமக்கு ஒரு கிளாரிட்டி, நமக்கு ஒரு தெளிவை, பகல்லையும் இரவிலும், அதாவது எல்லா சூழ்நிலைகளிலும் நம்முடைய பிரயாணத்தை, நான் பிரயாணம்னா வாழ்க்கை பிரயாணத்தை நான் சொல்றேன், நம்ம எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம், யாரை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம், எதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறோங்கிறத கரெக்டா செட் பண்ணி நம்மை கரெக்டான பாதையில வழி நடத்துறதுக்கு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கை உயர்த்தி சொல்லுங்க, கரம் பிடித்து நடத்துவார், கண்மலை மேல் நீர். சத்தமா சொல்லுங்க, கரம் நடத்துவார், கண்மலை மேல் நிறுத்துவார். ஒரு தாய் என் நேசர் தேற்றுவார், ஒரு நேசர் தேற்றுவார். ஹல்லேலூயா, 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 ஹல்லே.
ஹalleluya, ஹalleluya. ஹalleluya. காய்விட்டு சொல்லுங்க, பரிசுத்த ஆவியானவரே சொல்லுங்க, 100% நான் விட்டு கொடுக்கிறேன். சொல்லுங்க, 100% நான் விட்டு கொடுக்கிறேன். சொல்லுங்க, என்னுடைய பாதையை எனக்கு காட்டி சொல்லுங்க, நேர் வழியாய் என்னை நடத்தி கொண்டு போகிறதுக்காய் ஸ்தோத்திரம், நடத்தி கொண்டு போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஹalleluya. அவர் நேர் வழியாய் நடத்துகிறவர், சரியான பாதையில் நடத்துகிறவர். நமக்கானவைகள், நமக்கு அவர் திட்டம் பண்ணி வைத்திருக்கவர்களுக்கு நேராய் நடத்து. ஒருவேளை அப்படி இப்படி சேஞ்ச் ஆயிருச்சு, ட்ராக் மாறிட்டேன் நான் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அவருக்கு விட்டு கொடுத்து அவர்கிட்ட சொல்லிட்டு, ஆண்டவரே என்னை ரைட் ட்ராக்கு கொண்டு போங்க, நான் எந்த ட்ராக்ல இருக்கேன்னு எனக்கு தெரியல, உங்க ட்ராக்ல தான் இருக்கணான்னு எனக்கு தெரியல, உங்களுடைய நீங்க கொடுத்ததுல தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேனான்னு தெரியல, நீங்க வச்சிருக்கிறதுல தான் நான் இருக்கணான்னு தெரியல, நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு புரியல, ஆனா நான் மிஸ் பண்ற மாதிரி உங்களுடைய அந்த வழி நடத்துதல, உங்களுடைய பாதையை நீங்க வச்சிருக்கிறத நான் மிஸ் பண்ற மாதிரி எனக்கு தோணுதுன்னு ஆண்டவர்கிட்ட சொன்னீங்கன்னா, அவர் வச்சிருக்கிறதுக்கு நேராய் உங்களை தூக்கி கொண்டு போய் அந்த ட்ராக்ல வச்சிருவார். ஹalleluya. நீங்க எந்த டைரக்ஷன்ல போயிட்டு இருந்தாலும் சரி, அவருடைய ஸ்பீடுக்கு அவர் வந்து உங்களை தூக்கி கொண்டு வந்து, நீங்க இவ்வளவு நாள் ஓடி, இவ்வளவு நாள் இழந்தது, இவ்வளவு நாள் மிஸ் பண்ணது எல்லாத்தையும் ஆண்டவர் சொல்றாரு, வெட்டுக்கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பட்சித்த வருஷங்களின் விளைவை நான் உங்களுக்கு அளிப்பேன். ஹalleluya. அது 14 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் ஆயிடுச்சு. நான் இப்போ எங்க நின்றுட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியல, நான் ஒரு டெட் எண்ட்ல வந்து நிக்கிறேன், எந்த டைரக்ஷன்ல போகிறதுன்னு தெரியல, நிறைய லூஸ் பண்ணிட்டேன்னு சொல்றீங்க. ஆவியானவர் சொல்றாரு, உங்களுக்கு நான் நீங்கள் இழந்தவைகள் எல்லாவற்றையும், முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை கிளிகளும் பட்சித்தவைகளின் வருஷங்களின் விளைவுகளை நான் உங்களுக்கு கொடுத்து உங்களை நான் ஆசீர்வதிப்பேன். ஹalleluya. ஹalleluya. அவர் ரிஸ்டோர் பண்றவர். ஹalleluya. அவர் புதுப்பிக்கிறவர். எவ்வளவு பழசா இருந்தாலும் சரி, எவ்வளவு உடைஞ்சு போயிருந்தாலும் சரி, எவ்வளவு அது மோசமான நிலையில இருந்தாலும் சரி, அதை ரிஸ்டோர் பண்ணுகிற வல்லமை உடையவர் அவர். ஹalleluya. அதை திரும்பவும் அழகுள்ளதாய், அதை உங்க வாழ்க்கையை திரும்பவும் அது பார்க்கறதுக்கு அப்படியே பிரகாசிக்கிற மாதிரி, எவ்வளவு இருளா இருந்தாலும் சரி, இன்றைக்கு ஆவியானவர் நமக்கு வாக்கு பண்றதுன்னா நம்ம எல்லாரையும் அவர் புதுப்பித்து ஒரு புதிய அபிஷேகத்தை ஊற்றி, புது பலனை கொடுத்து, புது கிருபைகளை கொடுத்து, பிரகாசமாய் அது அப்படியே என்ன சொல்றதுங்க, பார்க்கறதுக்கு பொலிவா இருக்கிற மாதிரி, அழகா இருக்கிற மாதிரி நம் வாழ்க்கையை ஆவியானவர் மாற்றப் போகிறார். ஹalleluya. அவர் ஊற்றப்படும் பொழுது, அவர் கடந்து வரும் பொழுது, அவர் அசைவாடும் பொழுது, நான் தான் பார்க்கிறோம் ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்துல ஒழுங்கின்மையும் வெறுமையும் என்னாச்சுங்க, எல்லாவற்றையும் மாற்றி விட்டார். இன்னைக்கு எல்லா ஒழுங்கின்மையும் எல்லா வெறுமையும் ஆவியானவர் மாற்ற போகிறார். அந்த மேனிஃபெஸ்டேஷன், அந்த வெளியரங்கமாகிற டைமுக்காக வெயிட் பண்ணிட்டே இருங்க. ஹalleluya. நிச்சயமாய் அவர் மாற்றுவார். நம்ம எதிர்பார்க்கிறதுக்கு மேலாய் அவர் மாற்றி புதுப்பித்து, அவர் முன்பு இருந்ததை காட்டிலும் வேற மாதிரி அதை மாற்றி கொடுத்துருவார்.
ஹல்லேலூயா. ஒருவேளை எல்லாமே சரியா இருந்ததுன்னா இத்தனை வருஷம் கழிச்சு என்கிட்ட இவ்வளோ இருந்திருக்கும், நான் இப்படி இருந்திருப்பேன், இவ்வளோ பலன் இருந்திருக்கும், இவ்வளவு சமாதானம் இருந்திருக்கும், இவ்வளோ சந்தோஷம் இருந்திருக்கும், இவ்வளோ உறவுகள் இருந்திருக்கும், இவ்வளோ பணம் இருந்திருக்கும், இவ்வளோ சொத்து வச்சிருந்திருப்பேன், இவ்வளோ என் வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும், இப்படி அப்படின்னு நீங்க என்ன எல்லாத்தையும் லூஸ் பண்ணிட்டு இங்க வந்து நின்று சொல்றீங்களோ, அதை விட அதிகமானவைகளை நமக்கு கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அவருடைய காம்பன்சேஷன், அவர் திருப்பி கொடுக்கிறது எப்பவுமே டபுளா இருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. காம்பன்சேஷன் என்ன இழந்தமோ அதை அப்படியே கொடுக்கிறவர் அல்ல, இழந்ததுக்கு மேலாய் டபுள் டைம் நமக்கு கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிறவர். எத்தனை பேர் இதை விசுவாசிக்கிறீங்க? கையை உயர்த்தி ஆண்டவர் பார்த்து சொல்லுங்க, பரிசுத்த ஆவியானவரே, நீங்க எனக்கு காம்பன்சேட் பண்றீங்க. சொல்லுங்க, திரும்பி கொடுக்குறீங்க, நான் இழந்ததுக்கு ஈடு கொடுக்குறீங்க. ஆனா அப்படியே கொடுக்காம டபுள் the time எனக்கு நீங்க ஈடு கொடுக்குறீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் புதுப்பித்து அவர் எல்லாவற்றையும் மாற்றி ரெனோவேட் பண்ணி புதுசா நமக்காக கட்டி புதுசா உங்களுக்காக கொடுக்கிறார். ஹல்லேலூயா. எதெல்லாம் இடிஞ்சு போச்சுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களோ அது அவரால் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் என்ன பண்ணார் பாத்தீங்களா? ராட்சதர் இருக்கிற பூமியில அந்த அந்த லேண்டுக்கு, அந்த நிலத்துக்கு கொண்டு போறார், அந்த பூமிக்கு கொண்டு போறார். நல்லா கவனிங்க, ஆண்டவர் அவங்கள அப்படியே கொண்டு போறாரு. அங்க பாக்குறவங்க எல்லாம் சொல்றாங்க, அந்த முன்னாடி வேவு பார்க்க போனவங்க அவர்கள் ராட்சதர்களா இருக்கிறார்கள்னு சொல்லி. நீங்க ஒருவேளை இத்தனை நாள் ராட்சதர்களை பார்த்துட்டு இருக்கலாம், ஆனா அந்த ராட்சதர்கள் கட்டினதை நாட்டினதை புசிக்கும்படி அனுபவிக்கும்படி இந்த ஜனங்களை, தம்முடைய ஜனங்களை அவர் கொண்டு போய் அங்கே விட்டார். ஏற்கனவே அது அவர்களுக்காய் ராட்சதர்கள் மூலமாய் கட்டப்பட்டது. ஏற்கனவே பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கட்டி வைத்திருக்கிறவர்கள், நமக்கு நாட்டி வைத்திருக்கிறவர், நமக்குன்னு ஆசீர்வதித்து வச்சிருக்கிறவர்களுக்கு நேராய் நம்மை நடத்தி கொண்டு போவார். ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்க ராட்சதர்களை பார்த்துட்டு இருக்கலாம், ஆனா பரிசுத்த ஆவியானவர் இன்னைக்கு உங்களுக்கு சொல்றாரு, அந்த ராட்சதர்கள் நீங்க கட்டுனா நீங்க செஞ்சா செய்ய முடியாதவர்களாம் உங்களுக்காக முன்னாடியே செஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ போய் நீங்க பார்க்கும்போது நீங்க நடாத தோட்டத்தையும் நீங்க கட்டாத வீட்டையும் அனுபவிக்கும்படி அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர் கொடுத்தாரு. அதே மாதிரி நான் செஞ்சிருந்தா, என்னால முடிஞ்சிருந்தா எப்படியெல்லாம் இருந்திருக்குமோ நீங்க நினைக்கிறீங்க, அதை காட்டிலும் அதிகமாய் கட்டப்பட்டவைகளுக்குள், அதை காட்டிலும் ஒரு பெஸ்ட் லைஃபுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் நம்மை கொண்டு போகிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் இதை பெற்றுக்கொள்றீங்க? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் மனுஷன் அல்ல நமக்கு சிம்பிளா ஏதோ ஒன்று செஞ்சு கொடுக்கறதுக்கு. ஓகே, எல்லாம் இழந்துச்சு, இதை வச்சு நீ பொழைச்சுக்கோன்னு கொடுக்கிறவர் அல்ல. நான் இழந்தவைகளுக்கு மேலாக நான் உனக்கு அதிகமானதை செய்வேன். அதுதான் டிஃபரன்ஸ் மேனுக்கும் காடுக்கும். ஹல்லேலூயா.
நம்ம நம்புகிற மனுஷர்கள், நம்ம குடும்பத்தார்கள், நம்ம பழகிறவங்க, நம்ம பார்க்கிறவர்களை போல இருக்கிறவர்கள் அல்ல அவர். இது நம்மளை சுத்தியும் இருக்கிறவங்களை பார்த்து பார்த்து பார்த்தே நம்ம மைண்ட் அப்படியே நம்ம என்ன ஆயிடுச்சுங்க, இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி நம்ம வாழ்க்கை, நம்மளுடைய எண்ணம், நம்முடைய விசுவாசம்லாம் இருக்கு. ஆனா அப்படி இல்லை. வானத்தையும் பூமியும் படைத்தவர், நம்முடைய நினைவுகளுக்கு அப்பாற்பட்டவர், உன் நினைவுகள் எல்லாம் என் நினைவுகள் அல்லன்னு சொன்னவர், அவர் நினைவு எவ்வளவு பெருசோ அவ்வளவாய் நமக்கு செய்வார். நம்ம நினைவு, நம்முடைய மூளை, நம்முடைய அறிவுக்கு சார்ந்து செய்கிறவர் அல்ல. அவருடைய வல்லமை, அவருடைய தயவு, அவருடைய அன்பு, அவருடைய கிருபை, அவருடைய இரக்கம் எவ்வளவு பெரியதோ அவ்வளவு நமக்கு செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கைவிட்டு சொல்லுங்க, என்னை சார்ந்தது அல்ல, நீர் என் மேல் வைத்திருக்கிற அந்த அன்பை சார்ந்ததே என் வாழ்க்கை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய அந்த அன்பு எவ்வளவு பெருசோ அவ்வளவாய் நமக்கு செய்வார். ஹல்லேலூயா.